ஒரு ஹெல்தியான relationship பை நீங்கள் மெயின்டைன் பண்ண 3 சிறந்த வழிமுறைகளை தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவின் மூலமாக உங்கள் எல்லார் கூடவும் ஷேர் பண்ண போகிறேன். அதே சேம் டைம் ஏன் இவ்வளவு காலமாக உங்களுடைய பர்சனல் லைஃப்பில், உங்களுடைய பர்சனல் relationship லைஃப்பில் நிம்மதி இல்லாமல் நீங்கள் ஏன் இருந்தீங்க அப்படிங்கிற காரணத்தையும் இந்த வீடியோவுடைய இறுதியில் நீங்கள் சரியாக புரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த காரணம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுனாலே உங்களுடைய பர்சனல் relationship லைஃப்பில் இருக்கக்கூடிய அந்த ப்ராப்ளத்தை நீங்கள் சரி பண்ணி நிம்மதியாக வாழறதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத நான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடியோவை நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் நிறைய பேருக்கு relationship, மேரேஜ் கவுன்சிலிங் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ ஒரு ஹெல்தியான relationship பை நம்ம வாழறதுக்கான முதல் வழிமுறை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Number 1, don't depend on anyone to decide your happiness. அதாவது யாரையும் சார்ந்து உங்களுடைய சந்தோஷத்தை முடிவு செய்யக்கூடாது. அதாவது லவ் பண்ணுறேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, அல்லது கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாலே உங்களுடைய சிரிப்புக்கு காரணம் உங்களுடைய பார்ட்னராக தான் இருக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. அண்ட் அவங்க வந்தால் தான் என்னுடைய முகத்தில் சிரிப்பே வரும், அவங்கக்கிட்ட மட்டும்தான் நான் கதை பேசுவேன், அவங்க வந்தால் தான் நான் சாப்பிடுவேன், ஒரு 1000 ருபி என் கையில் இருக்குது, அது அவங்கக்கிட்ட வந்த உடனே ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது. இது எல்லாம் தான் ரிலேஷன்ஷிப்புடைய டிபென்சி அப்படின்னு நான் சொல்கிறேன். அதாவது உங்கள் எல்லாருக்கும் இப்போ தோணும், ஏங்க இதெல்லாம் ரொம்பவுமே சூப்பரான விஷயங்க, எவ்வளோ அழகான விஷயம், அதை போய் நீங்கள் தப்புன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணும். எஸ், சொசைட்டிக்கு, அதாவது சொசைட்டியில் வாழக்கூடிய மேம்போக்கான ஆட்களுடைய பார்வைக்கு இப்போ நம்ம பார்த்த எல்லா விஷயமுமே சூப்பராக அமேசிங்காக தான் தெரியும். அவங்க வந்தால் தான் சிரிப்பேன்னு நினைக்கிறாங்க, அவங்க வந்தால் அவங்க கூட தான் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறாங்க. 10,000 ரூபாய் கையில் வச்சுருந்தாலோ 1000 ரூபாய் கையில் வச்சுருந்தாலோ கூட அதை அவங்க பார்ட்னர்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்க எவ்வளோ நல்ல பர்சன், இந்த மாதிரி எண்ணம் இருக்கிறது தாங்க ரொம்ப நல்ல விஷயம், இதுதான் பார்ட்னர்ஷிப்க்கு ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லி சொசைட்டியில் வாழக்கூடிய மேம்போக்கான மனிதர்கள் நினைக்கலாம். ஆனால் இது நல்ல விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக இது ஒரு வெரி பிக் ரெட் ஃப்ளாக் அப்படின்னு தான் சைக்கலாஜிக்கலாக நாங்கள் சொல்கிறோம். ஒரு வகையில் பார்த்தா நீங்கள் எல்லாருமே சொல்கிறது உண்மைதான். சொசைட்டியில் வாழக்கூடிய நார்மலான மேம்போக்கான பார்வை இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே சொல்கிறது உண்மைதான்.
Well very good wife மெட்டீரியல்பா, சூப்பர்ப்பா, வாவ் நைஸ் ஹஸ்பண்ட் மெட்டீரியல்பா அப்படிங்கிற அந்த நேம் மட்டும்தான் கிடைக்கும். கரெக்டுங்களா? பட் செல்ஃப் ஹாப்பினஸ் அப்படிங்கிற விஷயத்தில் ஜீரோ தான். சாப்பிடாம இருக்காங்க, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி காத்துட்ருக்காங்க ஒரு பார்ட்னர். ஆனால் இன்னொரு பார்ட்னர் சாப்பிடாம அவங்க தூங்காமல் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களே அப்படிங்கிறதுக்காக நேரமாக வந்தால் சூப்பர் இல்லையா? ஆனால் நேரமாக வராமல் லேட்டாக வர்றது, அதுவும் இல்லாமல் வரும்போது ட்ரிங்க் பண்ணிட்டு வரும்போது முடிஞ்சு போச்சா? எஸ். ஒரு பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் சாப்பிடாம கொள்ளாமல் என் ஹஸ்பண்ட் வருவாங்க, அவங்கக்கிட்ட நம்ம நிறைய பேசணும், எனக்கு ஆஃபீஸில் நிறைய விஷயங்கள் நடந்தது, இன்னைக்கு வீட்டில் ஃபேமிலியில் நிறைய விஷயங்கள் நடந்தது, ஃப்ரெண்ட்ஷிப்பில் நிறைய விஷயங்கள் நடந்தது, அதை எல்லாத்தையும் நம்மளுடைய பார்ட்னர்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் சாப்பிடாம கொள்ளாமல் வெயிட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது லேட்டாக ஒரு பார்ட்னர் வரும்போது அவங்க ஆஃபீஸில் நடந்த ஒரு ப்ராப்ளம்னால கோவமாக வந்துட்டு நம்ம பேசணும்னு ஆசைப்படும் போது என்ன நாளைக்கு பேசிக்கலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு குளிக்காமல் கொள்ளாமல் போய் தூங்குறது, அது சாப்பிடாம கொள்ளாமல் போய் தூங்கும் பொழுது இவ்வளவு நேரம் பட்னியாக இருந்து அவங்க வந்து அப்படியே என்னன்னு கூட கேட்காம நீ சாப்பிட்டியா அப்படின்னு கூட கேட்காம அவங்க பாட்டுக்கு போய் தூங்கிட்டாங்களே அப்படின்னு மனம் நோகும் போது தான் புரியும். சொசைட்டி சொன்ன அந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா, very good wife material, very good husband material அப்படின்னு அந்த வார்த்தை யூஸ்லெஸ் அப்படிங்கிறது பர்சனல் லைஃப்பில் இதை அனுபவிச்சவங்களால் மட்டும்தான் விளக்கமாக சொல்ல முடியும். யாரெல்லாம் இந்த விஷயத்த அனுபவிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் எஸ் ஆர் நோ ஷேர் பண்ணுங்க. ஸோ புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய லைஃபுக்கு உங்களுடைய சந்தோஷத்துக்கு காரணமாக யாரையும் நீங்கள் டிபெண்ட் பண்ணக்கூடாது. எடுத்துக்காட்டுக்கு 1000 ரூபாய் கையில் வச்சுருக்கீங்களா, ஒன்று சேவிங்ஸில் அதை போடுங்க, இல்லை அப்படின்னா உங்களுடைய பர்சனல் க்ரூமிங்காக யூஸ் பண்ணிக்கோங்க. யோகா, மெடிடேஷன் அல்லது ஜிம்முக்கு போகிறீங்க, அதுக்காக பயன்படுத்திக்கோங்க. அடுத்தவங்க கிட்ட கையேந்து நிற்கிறத தாண்டி அந்த 1000 ரூபாயை நீங்கள் உங்களுடைய பர்சனல் க்ரூமிங்காக பயன்படுத்திக்கோங்க. அதுவும் இல்லையா, வடிவேல் சார் சொல்கிற மாதிரி குச்சி மிட்டாயோ அல்லது குருவி ரொட்டியோ வாங்கி சாப்பிடலாம். கரெக்டாக? அதை விட்டுட்டு என் பார்ட்னர் வரணும், என் பார்ட்னர் வந்தோடனே என்கிட்ட 1000 ருபி இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி அதை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. முடிஞ்சதுன்னா அதை சேவிங்ஸில் கூட போடுங்க. கரெக்டான சந்தர்ப்பம் வரும்பொழுது உங்களுடைய நீட்ஸ் அந்த ஃபேமிலிக்கு வரும் பொழுது அப்போ நீங்கள் அதை ஷேர் பண்ணும் பொழுது உங்களுக்கான கிரெடிட்ஸ் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் யாரையும் சார்ந்து உங்களுடைய சந்தோஷம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ then இந்த வரிசையில் இருக்கக்கூடிய செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால் ஹோப் டு ரிட்டர்ன், அதாவது திரும்பி வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு.
நாமளே வெயிட் பண்ணுறது, நாமளே ஷேர் பண்ணுறது, நாமளே எதிர்பார்க்கவும் செய்கிறது, இதெல்லாம் வேலைக்கே ஆகாதுங்க. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, உனக்காக நான் ஒன்றுமே பண்ணலை, குறைஞ்சபட்ச எஃபோர்ட் தான் கொடுத்துருக்கேன். கரெக்டுங்களா? இந்த பார்ட்னர்ஷிப்க்கு எது பேஸ்மெண்ட்டோ அதை மட்டும்தான் நான் உனக்கு கொடுத்துருக்கேன். ஸோ எனக்காக என்னுடைய சந்தோஷத்துக்காக நான் வாழுறேன் அப்படின்னு நீங்கள் எப்போ மாறுறீங்களோ அப்போது சண்டைகளை தவிர்க்க முடியும். ப்ராப்ளம்ஸை நாம் சின்னதுலேயே கட் பண்ணி தூக்கி எறிய முடியும். எஃபோர்ட் ரொம்ப பிரம்மாண்டமாக போட்டுட்டு உங்களுடைய பர்சனை சூப்பராக ட்ரீட் பண்ணிவிட்டு ரிட்டன் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா 10% ஆச்சும் உங்களுக்கு கிடைக்குமா? நிச்சயமாக 10% கூட கிடைக்கிறதுக்கு சான்ஸ் குறைவு தான். கரெக்டுங்களா? ஸோ எனக்கு எக்ஸ்பெக்டேஷனே இல்லை, எனக்கு ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன். ஆனால் நான் உனக்கு நிறைய கொடுப்பேன், நான் நிறைய உனக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணுவேன், நான் சாப்பிடாம கூட உனக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன். நீ அங்கே ட்ரிங்க் பண்ணிட்டு வந்தால் கூட, நீ வந்து என்கிட்ட பேசலைனா கூட, நீ என்கிட்ட கோவமாக நடந்துக்கிட்டீனா கூட நான் உனக்கு அன்பு ப்ரொவைட் பண்ணிகிட்டே இருப்பேன் அப்படிங்கிற ஓப்பன் மைண்ட் செட் உள்ள பர்சனாக நீங்கள் நிச்சயமாக ரேரு தான். அப்படி இருக்கிறதுக்கெலாம் சான்ஸே இல்லை. நம்ம நிறைய எஃபோர்ட் போடுறதே நம்ம பார்ட்னர் அட்லீஸ்ட் நம்ம கூட உட்காந்து பேசணும், நம்மளோட எமோஷன்ஸை ஃபீலிங்ஸை மதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அந்த எக்ஸ்பெக்டேஷன் கூட இல்லாமல் உங்களால் வாழ முடியுமா? நீங்கள் ரொம்ப மிராக்கலான ஒரு பர்சன் தான், நீங்கள் ஒரு மேஜிக் மாதிரின்னு தான் சொல்லணும். ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் 10% தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி யாருமே இந்த உலகத்தில் இல்லை. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் படி நான் சொல்கிறேன். இது வரைக்கும் 4000க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு நான் கவுன்சிலிங் கிளாஸஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைப்பா, எனக்கு எக்ஸ்பெக்டேஷனே இல்லைப்பா, நான் ஜீரோ எக்ஸ்பெக்டேஷனில் என்னோடய பார்ட்னர் கூட நான் ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர்கள் கூட இல்லை. எக்ஸ்பெக்டேஷன் தான் நிறையவே ஊண்டிங்ஸை கலெக்ட் பண்ணக்கூடியது அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? நல்லா யோசிச்சு பாருங்கள், புரியும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கும் ரெண்டாவது பாயிண்ட்டுக்கும் நிறையவே ஒற்றுமைகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாயிண்டில் அவங்களுக்காக அவங்களுக்காகன்னு சாக்ரிஃபைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய சந்தோஷங்களை இன்னொருத்தவங்களை வச்சே நீங்கள் டிபெண்ட் பண்ணுறது. ரெண்டாவது பாயிண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்க, கொடுத்துட்டு கொடுத்துட்டு அவங்க வந்தால் தான் சிரிப்பேன், அவங்க இருந்தால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு இப்போது ரெண்டாவது பாயிண்டில் நீங்கள் கொடுத்ததெல்லாம் ரிட்டன் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறது, அதில் 10% ஆச்சும் வராதா அப்படின்னு சொல்லி காத்துட்ருக்கிறது. ஸோ இந்த எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது உங்களுடைய மனநிலையை ரொம்பவுமே பாதிக்கக்கூடியது. ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேயே நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எதிர்பார்க்குறதெல்லாம் ரெண்டாவது பாயிண்ட் தான். முடிஞ்ச அளவுக்கு செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடு அப்படிங்கிறதுல கவனத்தை செலுத்துங்க. செல்ஃப் ஹாப்பினஸ்க்கு எஃபோர்ட் போடுங்க. நீங்கள் உங்களால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிறத கொண்டு வாங்க. மேரேஜ் ஆயிடுச்சு, ஆமாம் மேரேஜ் ஆயிடுச்சு, ஆமாம் நீங்கள் கமிட்மெண்ட் ரிலேஷன்ஷிப்குள்ளே நுழைஞ்சிட்டிங்க, அதுக்காக உங்களுடைய குட்டி குட்டி சந்தோஷங்கள் கூட, குட்டி குட்டியான கான்வர்சேஷன் கூட இன்னொரு பார்ட்னரை டிபெண்ட் பண்ணியே இருக்கணும்னு எந்த விதமான அவசியமும் இல்லை. இதுக்கெல்லாம் சொசைட்டியில் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, நான் உண்மையாக இருக்கேன், நான் நேர்மையாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேரெல்லாம் உண்மை நேர்மையெல்லாம் இல்லை. நம்மளுடைய செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடை குறைச்சி, நம்மளுடைய செல்ஃப் ஹாப்பினஸ்ஸை குறைச்சி, மற்றவங்களுக்காக நம்மளுடைய சந்தோஷங்களை கொலை பண்ணிக்கிறது நம்மளோட கேரக்டரை கொன்ன மாதிரி தான். புரிஞ்சுதுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து சாக்ரிஃபைஸோ இதெல்லாம் பெரிய காதலோ கிடையவே கிடையாதுங்க. இதெல்லாம் தியாகமே இல்லை, இதெல்லாமே மர்டர், இதெல்லாமே உங்களை நீங்களே கொலை பண்ணிக்கிறீங்க. ஸோ அதனால உங்களை நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்துங்க. ஸோ இந்த வரிசையில் இருக்கக்கூடிய தேர்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், giving at the right time, அதாவது சரியான நேரத்தில் கொடுக்கறது. இப்போது ஒரு எடுத்துக்காட்டுக்கு உங்களுடைய பார்ட்னருக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் அல்லது ஒரு ஆக்சிடென்ட்னு வச்சுக்கோங்களேன். எடுத்துக்காட்டுக்கு இந்த ஆக்சிடென்ட்ல இருக்கும் பொழுது அவங்க படுத்த படுக்கையாக இருக்கும்போது கேர் பண்ணாமல் இருக்கக்கூடாது கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்காக வாழுங்க, உங்களுக்காக வாழுங்க அப்படின்னு நான் சொன்ன உடனே அவங்க ஆக்சிடெண்ட் ஆகி பெட்டில் படுத்த படுக்கையாக இருக்கும்போது நான் தியேட்டருக்கு போகிறேன், எனக்கு தியேட்டருக்கு போய் படம் பார்க்கணுன்னு தோணுது, நான் பீச்சுக்கு போக போகிறேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் வந்து இப்போது டேட் பண்ண போகிறேன், இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பார்ட்னர் கூட அந்த டைமில் நீங்கள் கேர் பண்ண வேண்டியது மஸ்ட் இம்பார்ட்டண்ட். ஆனால் ஒன்று, எமோஷ்னலி ஃபிசிக்கலி ரொம்ப வீக்காகி இன்னொருத்தவங்களுடைய கேரிங்கை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எமோஷ்னலி ஃபிசிக்கலி ஸ்ட்ராங்காக ஸ்டெபிளாக இருந்தீங்க அப்படின்னா தான் உங்களால் உங்களுடைய பார்ட்னரை கேர் பண்ண முடியும் இல்லையா? ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த டைமில் நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பு எல்லாமே உங்கள் பார்ட்னருக்கு கரெக்டான டைமில் கிடைக்கிறதுனால உங்களுக்கு அவங்க ரிட்டன் பண்ணுறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அதாவது ரிட்டன் வரும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் கொடுக்கணும், அதுதான் ரொம்பவுமே முக்கியம். அதாவது நான் கொடுக்குற கேரிங், இப்போ அவங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, அவங்க படுத்த படுக்கையாக இருக்காங்க, இந்த டைமில் என்னோடய ஹெல்த் நல்லா இருக்குது, என்னுடைய மென்டல் ஹெல்த்தும் நல்லா இருக்குது, நான் அவங்களுக்கு கேர் பண்ண போகிறேன், அப்போது அந்த கேரிங் ரிட்டன் கிடைக்குமா அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடாது. இன்னும் சில பேர்லாம் என்கிட்ட சொல்கிறாங்க, அதெல்லாம் ரேரான பேர் தான், கொஞ்சம் பேர் தான். அவங்களுக்கு நான் அந்த ஆக்சிடென்ட் டைமில் போயிட்டு அவங்களுக்கு பெட்டில் நான் உட்காந்து அவ்வளோ பார்த்தது எல்லாமே வந்து வேஸ்ட்டு, எதுக்கு நான் அதெல்லாம் பண்ணேன், அதுலனால எனக்கு என்ன யூஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எப்போவுமே தேவைகளையும் பயன் என்ன கிடைக்கும், என்ன ப்ராஃபிட் கிடைக்கும், என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சே எப்போவுமே யாருக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலான ஒரு விஷயம். இது நம்மளோட பார்ட்னராக இருக்கலாம் அல்லது யாரோ தெரியாத ஒரு நபராக கூட இருக்கலாம். எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறது அப்படிங்கிறது நம்மளோட அடிப்படை அறிவில் ஒன்று, கரெக்டுங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம பார்ட்னர்கிட்ட இந்த விஷயத்தை நம்ம எப்போவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே கூடாது. அப்படி ஒரு வேளை அவங்க ஆக்சிடெண்ட்டில் இருந்து ரெக்கவர் ஆகி நார்மலான லைஃப் ஸ்டைலுக்கு வந்ததுக்கு பிறகு கூட நான் உனக்கு அன்னைக்கு அந்த டைமில் ஹெல்ப் பண்ணேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி குத்தி காட்டுற மாதிரி உங்கள் ஹேபிட்டெல்லாம் இருக்கக்கூடாது. எப்பவும் போல் நீங்கள் நார்மலாக இருக்கும்போது அவங்களுக்கு அது தானாகவே புரியும். அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணி கூட நார்மலாகவே இருக்காங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லி உங்களோட பெருந்தன்மையை உங்கள் பார்ட்னர் பார்க்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது முற்றிலுமாக வேற கணக்கு. ஸோ நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா 2 பாயிண்ட், அந்த 2 பாயிண்ட்டுமே உங்களுடைய பர்சனுக்குமே ஹேபிட்டில் ஒன்று பழக்கப்படுத்தி கொண்டுட்டு வாங்க, சொல்லி கொடுக்கணும் நீங்கள். ஸோ கொடுத்துட்டு எஃபோர்ட் போட்டுட்டு அன்புக்கு ஏங்குறது ரொம்பவுமே ராங்கான ஒரு விஷயம். உண்மையாக சொல்லணும்னா அன்பு ஒருத்தவங்க கிட்ட கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அந்த அன்புக்கு நம்ம 1000 கோடி கொடுத்தாலுமே அது பத்தாது, கரெக்டுங்களா? ஸோ அன்புங்கிறது ஒரு ரேரான பீஸ். ஸோ சரியான நேரத்தில் நீங்கள் கொடுக்கறது தான் சரியான விஷயமா இருக்கும். தேவையில்லாத நேரத்தில், நல்லாவே இருக்கிற நேரத்துலலாம் அன்பை கொடுத்துட்டு எஃபோர்ட் போட்டுட்டு அதுக்கு பிறகு அதை எதிர்பார்த்துக்கிட்டு நல்லா இருக்க குடும்பத்தில் நீங்களாவே கஷ்டத்தை உருவாக்கிக்கிறீங்க. ஸோ அதனால் சரியான டைமில் தான் அந்த அன்பு கொடுக்கணும். சரியான டைமில் தான் நீங்கள் அவங்கள கொண்டு போய் பேம்பர் பண்ணணும். எல்லா டைம்லையும் பேம்பர் பண்ணக்கூடாது, அது ஒரு ராங்கான விஷயம், புரிஞ்சுதுங்களா? எனக்கு மன அழுத்தம்னு சொல்லி நான் அழுதுகிட்டே இருப்பேன், அதுக்காக நீங்கள் பேம்பர் பண்ணிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் லைக் that கொஞ்சம் சின்ன கான்வர்சேஷன், ஒரு மோட்டிவேஷன் இல்லையா, இல்லை அதுக்கு வேறு என்ன ரீப்ளேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற சொல்யூஷனை கொடுக்கலாம். அதுக்காக குழந்த மாதிரி பேம்பர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற விதமான எந்த விதமான அவசியங்களும் கிடையாது. ஸோ இந்த மேலே இருக்கிற 2 விஷயங்களும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், கரெக்டான டைமில் நீங்கள் உங்களுடைய அன்பையும் உங்களுடைய எஃபோர்ட்டையும் கொடுத்தீங்கன்னா அது கரெக்டாக ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது தான் தேர்ட் பாயிண்ட். ஸோ இந்த 3 பாயிண்ட்டும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் என்கிட்ட கேளுங்க. அல்லது என்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும் அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract, இது போல் ஏதாவது கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆகிருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.